அவங்க ஜெபம் சொன்னதை பார்த்த பொழுது இது நார்மல் ஸ்கூல் போல இருக்கு அவங்க வாசிக்கிறது. நான் நார்மல் பசங்களுக்கு டைரக்டராகவும் கரஸ்பாண்டாகவும் ஸ்கூலில் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் வாசிக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கள் பசங்கக்கிட்ட அவங்க ஒவ்வொரு வார்த்தையும் ரெண்டு ரெண்டு தடவை சொல்லுவான். நீங்கள் வெல் ட்ரெயின்டாக இருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கே நேரம் கொடுத்து உங்களை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற பார்க்குற பொழுது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களுக்கு நம்ம ஒரு கைதட்டி மீண்டும் ஒரு முறை பாராட்டலாமா? பாராட்டுகிறேன். பார்க்க கேள்விப்படுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. திறமைகள் இருக்கும். அடிக்கு மேல் அடி அடித்தால் அமிக்கல்லும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சிலர்கிட்ட போய் பேசவே முடியாது, கோபக்காரங்களா இருப்பாங்க. யார் போனாலும் தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்டையும் போய் திருப்பி திருப்பி பேச ஆரம்பிச்சதுன்னா என்ன பண்ணுவாங்க? பேசிடுவாங்க இல்லையா? அப்ப நம்ம தான் தேடி போக வேண்டியிருக்கு. இதுதான் நான் பெற்ற அனுபவங்கள் இல்லையா? எப்படி ஃபாதர் அவர்கிட்ட போய் இப்படி பேசிட்டீங்க, அவர் எப்படி உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்காரு அப்படின்லாம் என்னை கேட்பாங்க. நம்ம இறங்கி போய் பேசுகின்ற பொழுது அந்த அனுபவம் கிடைக்கும். நீங்க ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டாலும் சரி பேசிக்கிறீங்களா இல்லையா? பேசிக்கிறீங்களா? ஆமா. நானும் நான் இருக்கிற இடத்துல அந்த இல்லத்துல புதுசு புதுசா வருஷம் வருஷம் பசங்க வருவாங்களா இல்லையா? பசங்க வருவாங்க. வரும்பொழுது நம்மளை பார்த்தோன்னே விலகியே நிற்பான். இப்போ நம்ம போய் அவனை கட்டிப்பிடிச்சு அவங்ககிட்ட பேசுகின்ற பொழுது திருப்பி நம்மகிட்ட ஒட்டிக்கிறான், பாசமா இருப்பான். இப்போ பார்க்கின்ற பொழுது நம்மளுக்கு மகிழ்ச்சியா இருக்குது. எங்களுடைய சபையினுடைய பணியே அதுதான். அதுக்கு உங்களுக்கு அந்த மிகப்பெரிய பாசத்தை கொடுக்கின்ற பொழுது நிறைய கிடைக்கும். யார் வந்தாலும் சரி வேகமா போய் welcome பண்றீங்களா இல்லையா? கை கொடுத்து welcome பண்றீங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு பார்க்கும்பொழுது. ஏன்னா பாசம், அண்ணன் தம்பி பாசம் போல, தந்தை மகன் பாசம் போல அதையெல்லாம் கிடைக்கின்ற பொழுது அனுபவிக்க எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும். உங்களை எல்லாம் பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் நார்மல் பசங்களோட இருந்தாலும் அவன் பண்ற சேட்டை என்னால தாங்க முடியல. எல்லாம் முடியும் வெள்ளையாயிருச்சா? அவ்வளவு பிரச்சனைன்னு அர்த்தம். அவ்வளவு பிரச்சனைகளையும் சந்திக்கிறேன்னு அர்த்தம். உங்களோட இருக்கிற பிரச்சனை கம்மியா இருக்கு, லேசா அடிச்சு போடுவீங்க, அது இருக்கு, இங்கெல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஆமா, அதனால எல்லா இடத்துலயும் பிரச்சனைகள் இருக்கு. உங்களை தாண்டி அவன் செய்வான் பிரச்சனைகள். உங்களை கூட சமாளிச்சு ஒரு ஆள் வச்சு பார்த்துடலாம். அவனை விட்டுட்டு கொஞ்ச நேரம் போக முடியல. அவனையும் அன்னைக்கு கடைசியா இங்க என்ன தெரியுமா வச்சாங்க, சிலிண்டர்ல பேப்பரை பத்த வச்சு வச்சுட்டு வந்துட்டாங்க. நல்ல வேளை அதை சீக்கிரமே கண்டுபிடிச்சு சரி. அப்ப பிரச்சனைகள் பெருசா இருக்கா?
அதனால உங்ககிட்ட எல்லாம் ஓரளவுக்கு விட மாட்டாங்க, யாரும் உள்ள போக விட மாட்டாங்க. உட்காருனா உட்கார்ந்துருவீங்க இல்லையா? ஆமா, ஒரு இது செஞ்சா என்ன கடைசி நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு திறமைகள் இருக்கலாம். ஒரு சிலர்கிட்ட உண்மையில கண்டுபிடிக்க முடியாது, ஒரு சிலரிடம் திறமைகள் இருக்கலாம். அதை பயன்படுத்தி இல்லையா அவங்ககிட்ட இருக்கிற திறமையை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே அவங்க கண்டுபிடிச்சு அவங்க வளருவாங்க. ஒரு சில நிறைய மாற்றுத்திறனாளி பார்க்குறேன், ஏதாவது ஒரு ஃபீல்டில் சாதி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆள் டிஃப்ரெண்டாக இருப்பாங்க, வாய்ஸ் நல்லா இருக்கும், நல்லா பாடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? திடீர்னு அந்த மாதிரி கேட்கும் திறன்லேயே கண்ணு தெரியாம கூட பாடுறவங்கலாம் இருக்கிறாங்க. இப்படி திறமைகள் இருந்துச்சுன்னா அதை கண்டுபிடிச்சு வளர்த்துக் கொள்ளுங்கள். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு என்று யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். உங்களை சுற்றி இத்தனை பேர் இருக்கிறார்கள். ஆனந்தன் ஃபாதர் இருக்கும் வரை இந்த இல்லம் மகிழ்ச்சியோடு இருக்கும். அடுத்தடுத்து வந்தாலும் அனைவரும் மகிழ்ச்சியாகவே இருப்பீர்கள். அன்பின் பணியாளர் சபை உங்களை வாழ வைக்கும். உங்கள் அன்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.